ranipet மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் வளர்மதி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் R.காந்தி கலந்து கொண்டு 1807 பயனாளிகளுக்கு 1 கோடியே 93 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து மாவட்ட முன்னோடி வங்கி சார்பில் உயர்கல்வி பயில 54 மாணவர்களுக்கு 3 கோடியே 63 லட்சம் ரூபாய் கல்வி கடனை அமைச்சர் R.காந்தி வழங்கினார். முன்னதாக மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் மகளிர் திட்டம் சார்பில் மகளிர் குழுக்கள் மூலம் மதி சிறுதானிய உணவு அங்காடியினையும் அமைச்சர் R.காந்தி திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன், மாவட்ட வருவாய் அலுவலர் சுரேஷ், கோட்டாட்சியர் மனோன்மணி, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயந்தி திருமூர்த்தி மற்றும் ஏராளமான உள்ளாட்சி பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டனர்.